Hi, this is Value Updates YouTube channel. நம்ம Value Update channel exclusive legal education procedures மற்றும் சட்ட வழக்குகள் சம்மந்தமான சட்ட சம்மந்தமான அனைத்தும் வந்து நம்ம வந்து அப்டேட் கொடுத்துட்ருக்கோம். நம்ம சேனலை வந்து மறந்துடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் போதாது, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நீங்கள் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுவதன் மூலம் நம்ம அப்டேட் போடுறதெல்லாம் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் உடனுக்குடன் வந்து சட்டம் அனைத்து வகையான சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து தெரிந்து கொள்ளலாம். ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள். சோசியல் மீடியாஸ், வாட்ஸ்அப் குரூப்ஸ்லலாம் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் மூலமாக மக்கள் சட்டம் வந்து தெரிந்து கொள்வார்கள். நம்ம ஒரு வீடியோ போடுறோம் அப்படின்னா ஃபுல் கண்டென்ட்டும் பாருங்கள். தயவுசெய்து ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸ்கிப் பண்ணால் வந்து சட்டம் வந்து புரியாது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிவிச்சுக்கிறோம். இன்றைக்கி வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா டாபிக் வந்து வாரிசுதாரர் வந்து பட்டால வந்து பேர் மாற்றம் வந்து செய்யப்படணும். அதாவது எப்போ அப்படின்னா அவருடைய தந்தை தாய் வந்து இருக்காங்க, யாராவது ஒருத்தவங்க இறந்துட்டாங்க, சொத்து இருக்குது அப்படிங்கிற பொழுது அவங்களுடைய பெயரை நீக்கிவிட்டு அவர்களுடைய வாரிசாக இருப்பவர்களை அந்த சொத்தினுடைய பட்டாவில் வந்து அந்த பெயரை வந்து சேர்க்கப்படணும் அப்படிங்கிறத வந்து நம்ம தெரிவித்துக் கொள்கிறோம். நான் அவங்க இருந்த உடனே அந்த ப்ரொசீஜரை வந்து நீங்கள் பண்ணிடலாம். வாரிசுதாரர்கள், அதாவது பட்டாவில் வந்து வாரிசுதாரர் சேர்க்கும் வழிமுறைகள் அப்படிங்கிறது தான் வந்து நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது வந்து ஆன்லைனில் தான் நீங்கள் வந்து பண்ணுறாங்க. இது நிறைய பேருக்கு தெரியாது. அப்பாவோ தாயோ வந்து இறந்த பிற்பாடு வந்து அதுக்குன்னு ஒரு பட்டா இருக்கும் எந்த சொத்துக்குமே. அந்த பட்டாவில் வந்து அவர் பெயரை நீக்கிவிட்டு அவர்களுடைய வாரிசுதாரர்கள் மகன் மகள்கள் வேறு யாராவது இருந்தார்கள், தகப்பன் இருந்தால் தாயும் வாரிசாக வருவார்கள். இதை போன்று வாரிசுதாரர்களுடைய பெயரை பட்டா சிட்டாவில் வந்து சேர்க்க வேண்டும் அப்படிங்கிறது, அப்படி சேர்க்கணும் அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போ வந்து பார்க்கலாம் என்ன அப்படின்னு, எந்த போர்ட்டலில் போய் பண்ணலாம் அப்படிங்கிறதும். அதாவது பட்டாவில் உள்ள இறந்த நில கடமைதாரர்கள் வந்து பெயர்களை வந்து நீக்க வேண்டும். அதாவது பட்டாவில் இறந்த நில உடைமைதாரர்களின் பெயர்களை வந்து நீக்கி அவர்களது வாரிசுதாரர்கள் அல்லது பதிவு செய்யப்பட்ட ஆவண வாயிலாக உரிமை பெற்றவர்களின் பெயர்களை வந்து சேர்க்க உரிய ஆவணங்களுடன் வந்து இ-சேவை மையங்கள் உள்ள வந்து நீங்கள் வந்து அணுகலாம். அல்லது சிட்டிசன் போர்ட்டல் இருக்கு, அந்த போர்ட்டலில் நீங்கள் வாயிலாக வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறத வந்து தெரிவிச்சுக்கிறோம். அதுபோக பார்த்தீங்கன்னா இது குறித்து அதிகாரிகள் என்ன கூறுகிறார்கள் அப்படின்னு பார்க்கும்போது, தமிழ்நாடு முழுவதும் கிராமப்புறம் மற்றும் நகர்ப்புறங்களில் உள்ள நிலத்தில் வந்து நில ஆவணங்கள் வந்து கணினிமயமாக்கப்பட்டு இணைய வழியில் வந்து பொதுமக்கள் வந்து அனைவரும் வந்து எளிதில் பார்வையிடும் வகையில் வந்து அச்சிட்டு பயன்படுத்தும் வகையில் வந்து செய்யப்பட்டு இருக்கிறதாக வந்து தெரிகிறது. அது வந்து பார்த்திங்கன்னா eservices.tn.gov.in என்ற இணையதளத்தில் பதிவேற்றப்பட்டுள்ளது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். இருப்பினும் பார்த்தீங்கன்னா பல சிட்டாவிலும் உள்ள பட்டாதாரர்களுக்கு இறந்தவர்களின் பெயர்கள் வந்து நீக்கப்படாமலும் அவர்களின் பெயர்களுக்கு பதிலாக வாரிசுதாரர்களின் பெயர்களை வந்து சேர்க்கப்படாமலும் உள்ளன. எனவே பார்த்தீங்கன்னா பட்டாவில் உள்ள இறந்த நில உடைமைதாரர்களின் பெயர்களை நீக்கம் செய்து அவர்களது வாரிசுதாரர்கள் அல்லது பதிவு செய்யப்பட்ட ஆவணம் வாயிலாக உரிமை பெற்றவர்களின் பெயர்களை சேர்க்க வந்து பொதுமக்கள் உரிய ஆவணங்களுடன் பார்த்தீங்க அப்படின்னா இ சேவை மையங்களின் வாயிலாகவோ அல்லது வந்து சிட்டிசன் போர்ட்டல் அப்படிங்கிற வாயிலாகவோ வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிவிச்சுக்கிறோம். மேற்படி பார்த்தீங்க அப்படின்னா விண்ணப்பங்கள் வந்து ஆவணங்களின் அடிப்படையில் வந்து பரிசீலனை செய்யப்பட்டு பட்டாதாரர்கள் பெயர் மாற்றம் தொடர்பாக உரிய ஆவணங்கள் வந்து பெறப்பட்டு நில ஆவணங்களின் உரிய மாற்றங்கள் வந்து செய்யப்படும் அப்படிங்கிறத நம்ம தெரிவிச்சுக்கிறோம். இப்போ வந்து தாயோ தந்தையோ இறந்துட்டாங்கன்னா அவங்களுடைய வாரிசுதாரர்கள் வந்து அந்த சொத்துக்கு பட்டா வந்து அவங்க தாய் தகப்பன் யார் இறந்தார்களோ அவருடைய பேரை நீக்கிவிட்டு வாரிசுதாரர் பெயரை சேர்க்க வேண்டும். அதற்கு தான் வந்து எந்த போர்ட்டல்னா சிட்டிசன் போர்ட்டலில் நீங்கள் போகலாம். அப்படி இல்லை அப்படின்னா eservices.in.gov.in அப்படிங்கிற வெப்சைட்டில் வந்து போகலாம். அதில் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பட்டா மாறுதலுக்கான வந்து இது விஷயம் வந்து தெரியும். அதில் நீங்கள் போகும்போது அது உள் நுழையும் பொழுது உங்களுக்கு என்னென்ன ஆவணங்கள் தேவைப்படும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். அந்தந்த ஆவணங்களை வந்து ஸ்கேன் செய்து அப்லோடு செய்தால் வந்து அதற்கு உண்டான பட்டா மாறுதல்கள் வந்து நடக்கும் அப்படிங்கிறதும் ஒரு விஷயமானது. முக்கியமாக என்ன தேவைப்படும்னா அது சொத்து பத்திரங்களை வந்து தேவைப்படும், இறப்பு சான்றிதழ் வந்து தேவைப்படும், மற்றும் பார்த்தீங்கன்னா பழைய பட்டாக்கள் வந்து தேவைப்படும். இதெல்லாம் வந்து அப்லோட் பண்ணி நீங்கள் வந்து பட்டாவில் வந்து இறந்தவருடைய பெயரை நீக்கிவிட்டு வாரிசுதாரர் பெயரை வந்து சேர்த்து கொள்ளும் படி வந்து கேட்டுக்கொள்கிறோம். இது வந்து நம்ம ஒரு முக்கியமான விஷயம் அப்படிங்கிறதுனால நம்ம இதை வந்து அப்லோட் பண்ணுறோம். நம்மளுடைய சேனல் வேல்யூ அப்டேட்ஸை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம அப்டேட்ஸ் ஒரு கண்டென்ட் போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வந்து அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Social medias, groups, WhatsApp groups எல்லா இதுலேயும் வந்து ஷேர் பண்ணிங்கன்னா உங்கள் மூலமாக சட்டம் வந்து தெரிந்து கொள்வார்கள் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். கண்டென்ட்டை ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. அப்போ தான் வந்து நல்லா அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கும். இது வந்து பட்டா மாறுதல், அதாவது வாரிசுதாரர்கள் வந்து கண்டிப்பாக வந்து பட்டாவை வந்து மாற்ற வேண்டும். இறந்தவர்களுடைய பெயரை நீக்கிவிட்டு அந்த சொத்துக்கான பட்டாவில் வாரிசுதாரர்களுடைய பெயரை கொண்டு வருவது சம்பந்தமாக நம்ம சொல்லியிருக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம தெரிவிச்சுக்கிறோம். மிக்க நன்றி, வணக்கம்.